நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மையும் கிருபையும் தொடர பண்ணி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரூத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீ யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. போவாஸை தேடி வந்து போவாஸின் பாதத்தில் அமர்ந்த ரூத்தை பார்த்து போவாஸ் கேட்கிறார், நீ யார்? அந்த கேள்விக்கு ரூத்து சொன்ன பதில்தான், நான் உமது அடியாள், உம்முடைய போர்வையை என் மேல் விரியும், நீர் சுதந்திரவாளி என்று சொல்லுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய நோக்கம் இதுவாக தான் மாற வேண்டும். எதுவாக மாற வேண்டும்? அவருக்கு சொந்தமாய், அவரோடு கூட, அவர் அருகில். இதுவே நம்முடைய லட்சியமாகவும் இதுவே நம்முடைய நோக்கமாகவும் மாறட்டும். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானதை நாடுங்கள். இந்த ரூத் முதலாவது வந்தது கதிர் பொறுக்கதான். ஆனால் அவருடைய ஏக்கம், அவருடைய நாட்டம் மேலானதா இருந்தது. இந்த ரூத்தின் சரித்திரம் நான்கு அதிகாரங்களை வைத்து பார்க்கும்போது நான்கு நிலையை நம்மால் பார்க்க முடியும். ஒன்றாவது அதிகாரத்திலே ரூத் மோவாபில் இருக்கிறாள். மோவாபிலிருந்து கிருபையாய் வரவழைக்கப்பட்டிருக்கிறாள். இரண்டாவது அதிகாரத்திலே அவள் செட்டையின் நிழலிலே வருகிறாள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் நிழலிலே வருகிறாள். மூன்றாவது அதிகாரத்திலே அவள் பாதத்தில் அமருகிறாள். போவாசுடைய பாதத்தில் அமருகிறாள். நான்காவது அதிகாரத்திலே போவாசின் அருகில் அமருகிறாள். ஹல்லேலூயா! என்ன பாக்கியம்! இதுதான் வளர்ச்சி. இதுதான் தேவ பிள்ளைக்கு தேவை. எப்படி ரூத் மோவாபில இருந்தாலோ அதே போலதான் நானும் நீங்களும் பாவத்தில் இருந்தோம். பாவத்தில் இருந்த நம்மை கிருபையாய் தேவன் மீட்டார்.
அன்று ரூத் எப்படி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழே வந்தாளோ அதே போல நானும் நீங்களும் அவருடைய நிழலிலே வரவழைக்கப்பட்டிருக்கிறோம். அதன் அடையாளமாக தேவன் நம்மை சபையிலே சேர்த்திருக்கிறார். பாவத்திலிருந்தவனை மீட்டு சபையிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். எப்படி ரூத் போவாசின் பாதத்தில் அமர்ந்தாளோ அதே போல நாம் நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும், முழுவதுமாக விட்டு கொடுக்க வேண்டும். ஆமென். அது மாத்திரமல்ல, இந்த நிலைக்கு அப்புறமாய் உண்டாகிற நிலைதான் அவர் அருகில். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று இருபத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெயம் கொள்ளுகிறவனவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று. பாவத்தில் இருந்தவனை கிருபையாய் மீட்டு அவர் சமூகத்திலே கொண்டு வந்திருக்கிறார். அவர் சமூகத்தில் வரவழைக்கப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, முழுவதுமாய் அவர் பாதத்தில் உன்னை விட்டு கொடு. அவருக்கென்று நீ உன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்துக்கொள். இந்த உலகத்தை ஜெயிக்கும் கிருபைகளை தந்து ஜெயிக்க வைத்து, அன்று எப்படி ரூத் போவாஸ் அருகில் அமர்ந்தாளோ அதே போல அவரோடு கூட உட்காரும் பாக்கியத்தை தருவார். இதுவே நம்முடைய நோக்கமாகட்டும், இதுவே நம்முடைய லட்சியமாகட்டும். கர்த்தர் அப்படியே ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, தூரமாய் கிடந்த எங்களை தேடி வந்து தூக்கி எடுத்து கழுவி சுத்திகரித்து உம் அருகில் அமரும் பாக்கியத்தை நீர் எங்களுக்காய் தந்திருக்கிறீரே, வைத்திருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் மற்ற காரியங்களுக்காக ஓடாமல், மற்ற காரியங்களை நோக்கி செல்லாமல், எப்படி ரூத் உம்முடைய பாதத்தில் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தாளோ அதே போல நாங்கள் எங்களை விட்டு கொடுக்கிறோம். உம்முடைய வஸ்திரத்தை எங்கள் மேல் விரிப்பீராக. தகப்பனே, நாங்கள் உம்முடையவர்கள், நீர் எங்களுடையவர். இந்த நிலையிலே நாங்கள் தொடர கிருபை செய்யும். ஒவ்வொருவரையும் கண்மணி போல காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.